உண்மை கதை. இதை வந்து பொய்யான்னு மறைக்கணும் இல்லை, உண்மையாக பிடிக்கல. அந்த சிவாக்கெல்லாம் அரளி
வடிவு அது
இந்த பிள்ளைகளை தான் உலகமாக வந்து நேசிச்சிருக்கிற ஒரு எந்த என்னண்டா அந்த ஒரு என்ன ரோட்ல கண்டுட்டு தான் என்ன விரும்புகிறோன்னு கேட்க
கணவன் மனைவி என்று கேட்க ரெண்டு பேரும் வந்து நீ நான்
ரெண்டு பேரும் ஒத்து சொல்லுவோம்.
நான் நினைச்சேன், நான் மனசுக்கு பட்டவன் அடிக்க உங்களோட குடும்பத்துக்கு ஒரு சண்டைன்னு நான் சொல்லிப்பட
வந்தது போலே
அப்படியே ஃபுல்லாக உணர்ச்சி உணர்ச்சி இல்லாமல்.
அதனாலே கலட்டுவோம் முடுங்கோ. மூன்று அத்தான் வருமே சூப்பர். ஒரு சில ஆம்பளைகள் என்ன நினைக்கிறது, இது என்ன பொம்பளைகளுக்கு நாங்கள் இந்த வேலை செய்து கொடுக்குறோம் அந்த வேலை செய்து கொடுக்குறோம்.
பாலூட்டி வளர்த்த கிளி பழங்கொடுத்து பார்த்த கிளி நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு செல்லம்மா எந்தன் செல்லம்மா.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனுஷியா.
இல்லாட்டி தெரியாது.
சின்னவன் நீங்கள் சொல்லி இப்போ வாங்க போடுவார்.
நான் நானு
நீ ரெண்டாவது சொல்லு, நான் மூன்றாவது சொல்கிறேன்.
இது என்ன போத
இது கேட்கல போது சின்ன சொன்னது சரிதானேங்கோ, சொன்னது சரிதானே.
ஆ அப்போ நான் நீ சொல்லி பெய்யா சிரிச்சு கொண்டிருக்காரு,
ஏ நான் மார்க் பண்ணி கொண்டு
அது சின்ன வந்து கேட்கல, அனுப்பிச்சா
சிரிக்கிறா அவர், அதுக்காக.
விளாங்கல.
சொல்லி அப்புறம் நீங்க சொல்லி நான் சொல்லிட்டேன்.
ஆ சரி,
ஓ
ம் இந்த இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து இல்லை, அதாவது வந்து இன்றைக்கு சின்னவனோட தான் இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொல்ல போகிறேன்.
என்ன அடிக்கிற மாதிரி கேட்கிறேன் இன்றைக்கு இப்படியெல்லாம்.
அம்மான்னு தெரியாது.
அப்படி சொல்லக்கூடாது. நானும் தான் கேட்கணும். நம்ம ம்
என்ன வீடியோ பார்க்க போனால் இந்த கதை கதைக்கு போட போகிறோம் வீடியோ தான் தெரியும்.
விளங்குற என்ன என்ன அரசு பற்றி
அதாவது சின்னோன்னா என்னத்தை பற்றி கேட்க போறீங்கன்னா, என்னத்தை பற்றி கேட்க போறீங்க? அதாவது இன்றைக்கு வந்து வெளியில் போய் ஒரு வீடியோ வந்து அம்மா விட்டு எல்லாம் இப்போ தான் போயிட்டு வந்தேன் நாங்களே.
வந்த நாங்களும்
நான் ஒன்றுமே எடுக்கல. அங்கே பாருங்க அப்படி இருட்டாக இருக்குது, நல்ல இருட்டு. இன்றைக்கு வந்து இங்கே வந்து கொஞ்சம் மழை கிளைமேட்டாக இருக்குது.
இந்த இந்த கொஞ்சம் மப்பு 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 மழை
சுனாமி வேற போதான்.
சுனாமி நாள் தானே இப்போ தெரியுமோ?
மழை மழை குமிச்சு கொண்டா இருக்கு. இந்த
ஆ
ஆ சுனாமி எப்போ அடிச்சேன்னு சொல்லுங்க.
இருபத்தி நாலு.
ம் சுனாமி நாள் நான் சொல்கிறேன்.
ம்
அப்போ கொஞ்சம் இப்போ காலநிலையும் அப்படி தான் இருக்குது.
பயந்து விடணும்.
கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, ஒரு இருட்டாக கொஞ்சம் மழை பெய்யுது அப்படி இருக்கு. நான் இன்றைக்கு அப்போ இன்றைக்கு ஒரு இடம் வந்து வெளியில் போய் ஒன்று வீடியோ ஒன்று எடுக்க போவே இல்லை நீங்கள் என்ன.
ம்
அப்போ சின்னொன்னா நாங்கள் அம்மா விட்ட போயிட்டு வர சின்னொன்னா வந்து இங்கே இருக்குது.
வேலையால் வந்து குளிச்சுட்டு இருக்கிறேன்.
ம்
ம்
இப்போ சின்னொன்னாண்ட பாடலை எங்கிட்ட நிறைய பேர் நிறைய அவளோட இருந்திருப்பி நம்ம உங்களோட பாடலை கேட்கணுமுண்டோ.
பாட்டு பாட்டு பாடு ஆமாம்,
அன்னைக்கு ஒரு கொமெண்ட்ஸ் வந்ததானே, அவரோட பாட மைக்கை கொடுத்துட்டு நீங்கள் அங்கே போங்க, ஏன்னா அவ்வளோதான் உங்களை ரசிச்சு கேட்க இருக்கிறாங்க நிறைய பேர்.
ஆ அப்போ அந்த இப்போ வேற பாட்டுகளை பாடி விடுங்க.
அது பா பா பாட பாடகரான
ஓ நான் பின்ன சின்னொன்னா நல்ல திறமையில் இருக்குமே.
சரி அப்படியாண்டு இல்லை. ம்
சின்னொன்னா ஒருக்கா நாங்கள் வீடியோவுக்கு போக முன்னே ஒரு பாடலோட போவோம்.
ஆ நீங்கள் இப்போ
நல்ல நல்ல இது இசையோட போவோம்.
ஆ
முதல் நல்ல இசையோட போவோம். நீங்கள் ஒரு பாட்டு பாடி விடுங்க.
இப்போ கதைங்க அப்புறம் பாடுவோம்.
இல்லை, உங்க தொடக்கம் நல்லா இருக்கணும்.
சீ பாட்டோட திறக்கணும்.
தொடக்கம் நல்லா இருந்தால் தான் அப்புறம் மிச்சம் எல்லாம் செய்யலாம்.
என்ன பாட்டை பாடுற? எல்லா பாட்டும் பாடியாச்சு.
பாடின பாட்டுனாலும் கேட்குறானே. இப்படி பார்த்தா உலகத்தில் எல்லா பாடலும் கழிச்சிட்டாங்களோ இல்லையே? எல்லா பாட்டும் வந்தோண்டான் இருக்கு.
உண்மைதான். சின்ன ஒன்று கேளுங்க வேன், பாடுங்க வேன். உங்கள் கே நீங்கள் பாடின அப்புறம் நான் உங்களை ஒரு கேள்வி இங்கே வைப்பேன், சரியோ?
ஓ,
ஆ கேள்விகளுக்கு தயாராகுங்கள்.
அப்படி தானோ? ஓ கண்டிப்பாக.
நான் பாடின பாட்டு தான்.
அப்போ வெறும் கண்டனி ஏடிஎலோடு கொண்டாங்க பாட்டு.
இன்னொன்னாக்க நான் நிற்கிறேன் வெக்கப்படுத்த இல்லாட்டி நீங்கள் டக்கு டக்குன்னு பாட்டெல்லாம் பாடுற நீங்கள் அப்போ பாடாங்களா
இங்கே பக்கம் நீ
யானும் வைக்கப்படாது.
மண்டைக்கு?
இப்போ என்ன வச்சேன்னா வேலைக்கு போனோ அப்போ அந்த ஆள் இப்போ வந்து வச்சு தான் சின்னவன் அந்த சுவரை வெட்ட சொல்லி சொல்லிச்சு.
ஓ பஞ்சியாக இருக்கும்.
அப்போ கட்டுறால வெட்டினது.
ஆ இல்லை கட்டுறால வெட்டுறது
ஆளை வெட்டலை, சிவனை தானே வெட்டுறீங்க.
சுவர் வெட்டினது காது மூக்கு கண்ணெல்லாம் தூசு அடிக்கும், மற்ற
ஆளை இருந்தாலும் மட்டும் கட்டுறால இதை பட்டா இல்லாமல்
டஸ்ட் டஸ்ட்
அந்த டஸ்ட் அடிக்கும் இல்லை.
டஸ்ட் என்ன?
அப்போ அதால் கொஞ்சம் தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
பரவாயில்ல.
ஓய்
பாருங்க பாருங்க, பாலும் வெயிட் பண்ணது.
இந்த நேரம் இந்த கள்ளிக்கு சாப்பாடு தரமான.
சாப்பிட பால் குடிப்போம்.
ம்
ஆள் பாட சொல்லுவோம், ஆனால் ஆள் ஒன்றும் செய்யாது. ஆ
அவர் ஏன் வீடியோக்கு வரையிலேன்றது முதல்ல நாங்கள் சொல்லிட்டு
ஓ
அது என்ன,
ஓகே முதல்ல வந்து
ஜது வந்து ரெண்டு நாட்களாக வீடியோக்கு வர மெயினாக வைக்கப்படுறாரு.
நான் தம்ம ஏன் சொல்லுவாங்க, நான் தம்மடிக்கிற சைல பார்த்து
என்ன
அம்மா சூப்பர்
பிடிச்சி சைல பார்த்து ராக்கம்மா விரும்பிச்சு நான் கண்ணடிக்கிற
யாரோட இருக்கணும் நல்லா இருக்கும் என்னது.
ஆ
என்னடா திடீர்னு ஆள் பாடுறதுன்னு பார்த்தேனே.
அதுவும் என்ன ஜது வரல என்ன தம் அடிக்கிற யாரும் என்ன நினைப்பினா அப்படின்னு ஜதுவை
ம்
அப்படிதான் அந்த பாட்டு பாட்டு சும்மா பாட்டு.
கேட்டது பாட்டோ. ஜதுவை வீடியோக்கு வர சொல்ல ஜது சொன்னார் தான் நேற்று சேவடிக்க கொட்டை
அரும்பு அரும்பு
முந்தா நாள்
எடுத்து போட்டார்.
அதான் வேற வேறு அரும்பு அதானே வேற போது.
சலூனில் போய் முடி வெட்ட போய் புள்ள தேவையில்லை வெள்ளம் பார்த்துட்டு.
நான் அரும்பு மீச சைல பார்த்து அந்த
ஆடு ஆ
ஓமா
நீங்க என்ன வித்தியாசம் நினைச்சிட்டியா? அப்படி இல்லை, அந்த பாட்டு வந்து அதில் வருது பாரு, அரும்பு மீச சைல பார்த்து அந்த அதுக்கு தான் இந்த பாட்டு.
ஆ சரி ஆ ஆ
காணா பாட்டு கொண்டு விடலாம் தெரியுமா? கதையோட பாடுவேன்.
சரி பாடுங்கோ வேணுங்கோ பாடுங்கோ.
ஆ பாட்டு
ஆ
மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன், மேகமாய் வந்து போகிறேன்.
நான் நினைச்சேன் நான் மனசுக்கு பட்டவுள்ள ஏ நல்லா இருக்கும் அம்மா சத்தியமா நல்லா இருக்குங்க.
பாடுகிறேன் நான் பாடு.
அடியில வேகத்துக்கு காணாது இதுவே.
இல்லை உண்மையா சத்தியமா நல்லா இருக்கு.
ஓய்
சின்ன உண்மையா நல்லா இருக்கு பாட்டு. சத்தியமா நல்லா பாடையில ஏங்கோ.
பாடுகிறேன் பாடுகிறேன்.
சரி ஓகே thanks சின்னண்ணா.
dust நிற்கிது தொண்டைக்குள்ள.
ம் பாட்டு பாடினா அப்போ சின்னண்ணா ஒரு கேள்வி கேட்போம். அன்றைக்கு சுபாஷா தானே அந்த கேள்வி கேட்டினா.
என்ன கேள்வி?
சரி உங்களையும் ஒரு கேள்வி கேட்போம். சின்னண்ணா உங்களுக்கு அனுசியா காட்ட என்ன விஷயம் பிடிச்சது?
எனக்கு
என்ன பிடிச்சது?
கடவுளாரு
பிடிச்சது எனக்கு உண்மையில
ம் சொல்லட்டுமா?
கொஞ்சம் கேளு.
உண்மையா உண்மையான்னு சொல்லணுமே, நான் அதில் வந்து இதாண்டு இல்லை.
இல்லை, எனக்கு எனக்கு அவன் குல நட வடிவு அது எல்லாம்
ஓ கடவுளாரே இப்படி சொல்லி போட்டாள் எங்க ஓடுறது கிடக்கு.
கடவுளே கல்லா நான் மனிதன்.
அம்மா நல்லா இருக்கு.
அது சும்மாவே எரிஞ்சு செய்த வழியால உண்மையிலே அதை என்றைக்குமே விட்டு கொடுக்காம இருக்கிறான்.
இல்லை என்ன
அதுலேருந்து
என்ன சின்ன?
மற்ற என்ன எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனைன்னா, அவள் செய்கிற வேலையை நானும் செய்வேன், அவன் செய்வான். அப்போ அதால் இதாக போகும்.
கண்டிப்பா உண்மையா அதில் வந்து சின்னொன்னு சொன்ன விஷயம் வந்து உண்மையான விஷயம்.
ம்
என்னடா கணவன் மனைவி என்று கேட்க ரெண்டு பேரும் வந்து நீ நான் ஆம்பளை அந்த வேலை செய்யக்கூடாது, பொம்பளை நான் இந்த வேலை அப்படின்னு இல்லை, ரெண்டு பேருமே இணைஞ்சு நானுமே இங்கே வரும்போது இங்கே இல்லை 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 இதில் ஒரு
ரெண்டு பேரும் ஒத்து ஒத்து செய்வோம். ஆ நீங்கள் நீங்கள் ஏதோ கொமெண்ட்ஸில் பேசினாலும் பிரச்சனை இல்லை, நான் உங்களே கேட்பேன்.
பேச மாட்டாங்க, உங்களே யாருமே பேச மாட்டாங்க எப்பவுமே.
பேசுறவங்க யாருமே இல்லை. ஓ உண்மையா நான் வந்த இடத்துல பார்க்குறேன்னா சின்னொன்னா வந்து முத்தம் கூட்டும் வீடு வாசல் கூட்டும் நிறைய வேலை செய்து கொண்டு தான் இருக்கும்.
ம்
எனக்கே பார்க்க ஆசையாக இருக்கும். உண்மையா நல்லா இருக்கும் பார்க்க.
நாங்கள் எங்களை நாங்கள் எதுக்காக இல்லை, நாங்கள் எங்களை வட்ட நாங்கள் வேலை செஞ்சால் அவையிலும் இன்னும் ஆ அவர் வந்து இப்படி வேலை செய்கிறார், நானும் அதை செய்கிறேன்.
ஓ சந்தோஷமா
சண்டை வராது குடும்பத்துல.
சண்டை
உண்மை தானோ.
இன்னும் பாசம்தான் வளரும் ஒழிய
சண்டையும் வராது, வேலையும். ம்
வாசம் உண்மை தானோ.
சண்டை வர சான்ஸ் இல்லை.
இதுவரையும் உங்களோட குடும்பத்துக்கு ஒரு சண்டைன்னு நான் கேள்விப்படவே இல்லை. உண்மை கதை.
உண்மை இப்போ எனக்கெல்லாம் ரெண்டு மூணு நாளாக காலையில் ஆகுது.
ஓ
அப்போ உண்மையிலே சின்னவனு தெரியும், இந்த முத்தமெல்லாம் கூட்ட விடலை, வீடு கூட்ட விடலை.
ஆ
ஆனால் உண்மையில என்னன்னு சொல்ல, இது வரைக்கும் தான் இந்த கால் வந்து சரியா அன்னைக்கு வரையில.
உண்மைதான்.
ஒரு என்ன சொல்றது, வலது பக்கத்து கால் அப்படியே ஃபுல்லாக உரைச்சி உணர்ச்சி இல்லாமல்.
என்னண்டு நாளை கலட்டுவோம் முடுங்கோ.
ஐயோ கடவுளை எப்படி சொல்லிவிட்டாலே சும்மா நான் கடவுளை மெதுவா.
அப்படி இல்லை இல்லை அப்படி ஒரு பாசமாக அப்படி ஒரு பாசமாக இருந்தால் குடும்பத்தை வாழ்க்கையில் சண்டையும் வராது, நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க.
சண்டை உண்மைதான். ஓ ஓ உண்மைதானா.
அது அந்த
அது என்ன சின்ன சொன்னது வந்து சில
அதே போல் எனக்கு சின்னவளை பிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னால், அவங்களோட
ம்
கொஞ்சம் வழி.
அப்பா அம்மாவுக்கு அடுத்த கட்டமாக நாங்கள் எங்களோட பிள்ளைகளை, நான் என்ன என் பிள்ளைகளை தான் உலகமாக வந்து நேசிச்சிருக்கிற ஒரு என்றைக்குமே மாறாமல் பதினேழு வருஷம் நாங்கள் கல்யாணம் கட்டி அதுலேருந்து ஒரு வீதம் கூட எங்களோட உள்ள அன்பு குறைஞ்சி போகலை இது வரைக்கும். அது எனக்கு ஃபர்ஸ்ட் பிடிச்சிருக்கு. அதான் நான் முதல் முக்கியமான, அதுதான் எங்களை பொறுத்தவரைக்கும்.
உண்மை கண்டிப்பாக. காசு பணம் எல்லாம் இன்றைக்கு வர நாளை போமான. எப்பயுமே ஒரு ஆள் ஒரு ஆள் வச்சு அன்பு மற்ற ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் நேர்மையாகவும் இருக்கணும்.
ம் கண்டிப்பாக.
என்ன உண்மையாக ஒரு ஆள் ஒரு ஆள் இதண்டக்கூடாது. அந்த விஷயத்தில் உண்மையாகவே எங்களுக்கு வந்து அத்தான்மார் எப்பயுமே வீடியோவில் சொல்கிறேன் நான், உண்மையாகவே மூன்று அத்தான்மாருமே சூப்பர்.
சூப்பர் சூப்பர்.
உண்மையா
மண்ணில் இந்த காதலின்று யாரும் வாழ்வை கூடுமோ,
பக்கத்தை வேற அனுப்பியா நல்லா
கடவுள் கள்ளி
கண்ணன் பார்வை நின்று ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ, கண்ணை மூடி மண்ணில் இன்பமேனம்மா.
தூக்கம் வருது பாட்டுக்கு,
நல்லா இருக்குமே, நல்லா இருக்கு. உண்மையா சின்ன நல்ல பாட்டு.
நல்ல பாட்டு.
சின்ன வந்து நல்லா டான்ஸ் ஆடும் என்னங்க, நல்லா ஆடுவீங்களா நீங்கள் டான்ஸ்?
ஓ நான்
ஆனால் உண்மை கதை சின்னவன் இழந்தார்ல எனக்கு தெரியும். கூடுதலாக அந்த என்ன டான்ஸ் எல்லாம் கூடுதலாக ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்து நிறைய படிகளோட சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷனல் வந்தால் கொண்டா டான்ஸ் போவோம்.
அந்த இந்த பாட்டுகளை மாறுற பூசு மஞ்சள் பூசு மஞ்சள் இந்த பாட்டு.
இப்போ நெல்லியடி நெல்லியடி யாழ்ப்பாணம் மதுவிலேருந்து பிறந்த நாள் சாமந்தி
ஆ
ஓ ஆடுறேன்.
அப்படின்னா போட்டு நான்
உண்மைதான்.
ஆனால் நல்ல குரல் வளம் இருக்குது, உண்மை நல்லா பாடுவார். என்ன அந்த பாட்டை கொஞ்சம் பாடமாக்கி பாடினா கேட்க நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
முதல் முதல்ல அனுஷியாக்கா அத்தானை வந்து அத்தானுக்கு நல்லா பிடிச்சது. அனுஷியாக்கா அப்படி கேட்க அனுஷியாக்காவுக்கு துளியுமே அத்தானை பிடிக்கல. அப்போ கேனா உண்மை கதை. இதை வந்து பொய்யான்னு மறைக்கணும் இல்லை, உண்மையாக பிடிக்கல. அனுஷியாக்கா எல்லாம் அரளி கொட்டையெல்லாம் சாப்பிட்டு வேண்டாமண்டு.
அரளி கொட்டை
அரிசியா உடனே உடனே சிரிப்பா உடனே இப்படின்னு சொன்னால் அரிசியா சிரிப்பா உடனே.
சோ
அம்மா
பாத்தியா சொன்ன பாத்தியா சொன்ன சிரிப்பான்னு சொன்ன பாத்தியா?
ஏன்னா அது இப்படி என்ன அந்த அர்த்தம் எனக்கு தான் தெரியும். என்ன அதே இந்த என்ன எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் சொல்லணும், அப்புறம் யாருங்க தப்பாக நினைப்பினோம்.
ஆ, அதுதான் அதை சொ அதை அதை சொல்லி இப்போ என்ன மான கெடுத்துட்டாங்க.
இல்லை இல்லை, இது மானக்கேடுன்னு இல்லை. அது இப்படி என்று சொன்னால் என்னண்டா, அந்த ஒருக்கா என்ன ரோட்டில் காண்டுட்டு தன்னை விரும்புகிறேன்னு கேட்கக்குள்ள நான் வேண்டாம்னு போனாலும் அப்போ அதுல இருந்து அந்த ஓகே ஆண்டதுக்கு இந்த விரலை காட்டுவார். எங்கே கண்டாலும்
சோ ஓகே
அதுதான் இந்த விரலை காட்டுறது. காட்டுற நான் அப்படி காட்டுவேன்.
சோ ஆளோடிடாரு.
நீ கொஞ்சம் கோபக்காரி.
சின்ன மகராணியே அந்த அளவுக்கு
ஆமா சுண்டு இந்த வச்சாச்சு. இப்பதெல்லாம் பண்ணி
உண்மையிலே எங்கட மாமா மாமி போல எப்போவுமே சாவுக்கு வந்து மூப்புலாம இல்லை. எப்போவுமே நாங்கள் ஒரு என்ன சொல்கிற குடு குடு குழவியாக போக மட்டும் இந்த அன்பு வந்து எங்களுக்குள்ள என்றென்றைக்குமே நிலைத்திருக்கணும். என்ன கடவுள்கிட்ட நான் கேட்குற வரம் அதுதான் ஃபஸ்ட்டு.
நிலை இருக்கும். முதல் வெட்டிங் பண்ண போ முன்னங்க கேட்க வேண்டாம்னு சொன்ன நீங்களே நான்
இப்போ
இல்லை, அது வந்து அறியாத தெரியாத வயசு.
தெரியாது.
உண்மையாக எனக்கு தெரியாது அதில் நல்லது.
உண்மைதானே. இப்போ
இப்போ நான் யோசிக்கலாம், கோடி கொடுத்தாலும் இப்படி ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொன்னால் கஷ்டம்.
இப்படி ஒரு இது கிடைக்கிற கஷ்டம் இந்த காலத்தில். உண்மைதானோ?
இப்போ வந்து சும்மா இல்லை, வேலை வந்து அள்ளி முழுகினேன் வந்தேன் எல்லாம் எல்லாம் கூட்டி எல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன்.
உண்மைதான். ஓ நான் தான் பார்த்து நான் வந்த உடனே உண்மையா.
அதை விட எனக்கு சின்னவன் சொல்லி ஒரு ஆர்டர் என்னன்னு சொன்னால், மதியம் சமைச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் உண்மையிலே சின்னவன் வந்து கூடுதலாக வேலை இல்லை, இல்லாட்டாலும் வந்து வீடியோவில் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் வேறு கூச்சப்படுவார். இப்போ கூடுதலாக இப்போ நேற்று முன்னெல்லாம் வேலையை போனோம். அப்போ எனக்கு சொல்லி விடணும்டா, எங்கேனாலுமே நீங்கள் வீடியோ எடுங்கோ, ஆனால் திறப்பை மட்டும் தனக்கு காலையில் கேட்பார் எங்கேன்னு சொல்லி திறப்பு வைப்பேன்.
ஆ
அந்த இடத்த சொல்லிட்டு போனோன்னா ரைட். ஆளை வந்து பிறகு குளிச்சு முழி தன் அலுவலெல்லாம் பார்த்து கீத்துட்டு நல்ல ஒரு நீட்டாக நிற்பார்.
வந்து அது வந்து அவ்வளவே நான் அப்படி இருக்கிறேன்னா உங்களை வந்து நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன் சின்ன அண்ணா.
ம், உண்மைதானே.
நீங்களும் வந்து சின்ன அண்ணா வந்து நல்லா புரிஞ்சு வச்சுக்கீங்களோ.
உண்மைதான் வீடியோ எடுக்கிறா அவ்வளோ கஷ்டம் சொல்லுவாங்க.
உண்மைதான் கண்டிப்பா.
ம்.
என்ன அது வந்து அதான் வந்து உண்மையாகவே என் குடும்பத்துக்கே வந்து சண்டை வரல. சில சில ஒரு சில ஆம்பளைகள் என்ன நினைக்கிறது, இது என்ன பொம்பளைகளுக்கு நாங்கள் இந்த வேலை செய்து கொடுக்குறோம் அந்த வேலை செய்து கொடுக்குறோம்னு ஒரு சில ஆம்பளைகள் வந்து நினைக்கிறது அடிமைத்தனம் ஒரு
சரி, அதை பார்த்து சில பேர் வந்து தவறா நினைப்பாங்களா, அடிமைத்தனமும் உண்டு. ஆனால் அப்படி யாருமே நினைக்காதீங்க.
டீச்சரா அது வந்து எங்கள் அது அவையில் அப்படி தப்பாக நினச்சா நாங்கள் செய்யல. நாங்கள் எங்களை மனதுக்கு நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதுதான்.
அதுதான்.
உண்மைதானோ. இப்போ இப்படி நான் நாங்கள் பெரிய காவிட்ட போக மத்தியான நேரங்கள்
அதை பார்க்க நினைப்பேன் வேணாம் விசரம் போல கிடக்கு.
ஓ அது ஒரு
ஆனால் உண்மை எனக்கெல்லாம் சின்ன வேலை இல்லாத டைமில் சுவாமியில் சரியான இலவு எல்லாம் நான் அடுப்பில் தூக்கி வைக்கிற அளவு தான்.
உண்மைதானே. எனக்கே தெரியும் தானே நல்லா
அப்படி எல்லாமே செஞ்சு தரும். அப்போ அப்படி கொத்ததில் நாங்களும் அவர்கள் அந்த மாதிரி தான் பார்ப்போம்.
அப்படி அப்படி நான் நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் சண்டை சொல்லி வராது வாழ்க்கையில்.
சண்டை சொல்லி வராது, வாழ்க்கையே நல்லா சிறப்பாக இருக்கும். அப்படியே நான் எப்போவுமே அதான்.
உண்மைதான்.
இன்றைக்கு கொஞ்சம் சுகர் கொஞ்சம் கூட வெட்டி விட்டாரு. நான் வெடிப்பு கணக்கு அது டஸ்ட் அடிச்சு விட்டு இந்த
ஆ
டஸ்ட்.
இது வந்து சொன்னால் அப்போ நாங்கள் மாஸ்க் போட ஒன்றும் போட இல்லாது.
ஆனால் நீங்கள் அந்த சிவர்கள் வட்டேக்க மாஸ்க் எல்லாம் முகத்துக்கெல்லாம்
ஆ.
அது கூடாது அதான்.
துண்டு கட்டிட்டு தான் வேலை செய்யணும்னு சொன்னோம்.
ம்
ஏன்னா கூட அதுக்கு தானோ, ஏன்னா அது டஸ்ட்டுகள் வந்து மூக்குகளுக்கு உள்ளட்டு உள்ளுக்கு போயிடுமே.
அப்போ மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?
ஆ மதியம் வந்து நாங்கள் இன்றைக்கு அம்மா விட்டு சாப்பிட்டோம் நாங்கள்.
ஆ,
ம் அம்மாவும்
ம்
நான் இந்த கடையில் கட்டி சாப்பிட்டேன்.
கையா.
கடையில் தெரியுமா?
ம்.
இன்னைக்கு இங்கே வந்து அரிசி சமைப்ப மாட்டான்னு கேட்டவா நாங்கள்.
இந்த வெள்ளிக்கிழமை மிரக்கிற
ஓ அம்மா விட்டு சாப்பிட்டது.
எங்களுக்கு வந்து இந்த தூள் முடிஞ்சது. அப்போ உண்மையில கடைத்தூள் வந்து எங்களுக்கு செட் ஆகாது.
ஆ
அப்போ நேற்று வேண்டி வச்ச தூள் எல்லாம் மறந்து திரிச்சு அந்த அளவுக்குள்ள நின்றபடியால் சமையல் பகுதியை கட்டாக்கிட்டோம்.
ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறேன் என்ன. அதே மாதிரி அனுசுயா அக்காவும் சின்னண்ணா வந்து ரொம்ப புரிஞ்சு வச்சுருக்கோம்.
ம்
ஒரு சில பேர் தான் அதை வந்து பார்த்துட்டு வந்து ஒரு சில பேருக்கு அப்படின்னு அடிமையாக்கி வச்சிருக்கிட்டோம், கிண்டி வச்சிருக்கணும்.
அந்த கழுதைகளுக்கு
இல்லை அப்படி ஒரு சில பேர் அந்த கேட்டிருக்கிறேன். அதெல்லாம் வந்து அதுகளுக்கு நான் அவங்க வாழ்க்கை வந்து அப்படி அந்த
ம் இப்போ எனக்கு இல்லாமல் உண்மையாக இப்படி சொல்ல ரெண்டு மூணு நாளாக அந்த இருந்தொலும்பெல்லாம் இவ்வளோ கஷ்டம். என்ன முத்தம் கூட்டையில் அது ஓ எவ்வளவோ அந்தரப்பட்டு தண்டி கொண்டு கேட்கலாம். அந்த டைமில் வந்து சின்னவன் எனக்கு உதவி செய்தாராட்டா. இப்போ என்ன நான் வந்து கேட்க மாட்டேன். அது கேட்காமலே சின்னவன் வந்து என்ன புரிஞ்சு செய்தாமண்டா உண்மையில அதில் ஒரு பாசம் தான் வரும் ஒழிய வெறுப்பு வராது.
வெறுப்பு வராது. உண்மைதான்.
அப்போ அதை வந்து சின்னவன் செய்ய வர்றதால அது வந்து அடிமைத்தனமோ இல்லை, அது கண்டிப்பாக அதை செய்தே ஆகணும்.
அது சரி சரி.
என்ன ம்
ஓ உண்மைதான். ஆ சரி ஓகே. அப்போ சின்ன நேற்று நான் எங்களோட வீடியோவில் கேட்ட கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மறந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டு தெரியுது. அப்போ சின்னவண்ணா அந்த கேள்வியை கேட்பேன்.
கண்டிப்பாக கேட்பான்.
சின்னவண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிய போதும், இனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்க போதும். அப்போ என்ன எல்லாருமே ஒரு ஒரு கொள்கையோட இருப்பினம். நீங்கள் என்ன மாதிரி அதை வரவேற்க இருக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி அமையணுமெண்டு?
நல்ல சந்தோஷமாக இருக்கணும்.
ம்
வே வேலை வாய்ப்புகள் வரணும். நல்ல சந்தோஷமாக இருக்கணும்.
ம்
மற்ற எங்களை சகோதரங்க எல்லா எல்லாரும் நல்ல ஒற்றுமையாக இருக்கணும்.
கண்டிப்பாக
சோழி சுழட்டு இல்லாமல் இருக்கணும். அதுதான் என் ஆசை. ம்.
கண்டிப்பாக உண்மைதான்.
புத்தாண்டு வரியம்
புத்தாண்டு வருஷம் பிறக்கும்
பிறக்கிற புதிய ஆண்டுக்குள்ளே என்று போல் என்றென்றைக்கும் சந்தோஷமா இருக்கும்.
அந்த கண்டிப்பாக உங்களையும்
நல்ல வேலையில் வரணும்.
பழமைகள் எல்லாம் ஒளிந்து போகணும்.
கண்டிப்பாக உண்மைதான். எந்த ஒரு கசப்பான
தேவையில்லாத கஞ்சல் குப்பை கூலங்கள் அதான சொல்லுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த கசப்பான சம்பவங்கள் எல்லாம் மறந்து விடுங்க.
அதை அதெல்லாம் அப்படியே அது
இப்போ உண்மையிலே இதுவும் ஒரு உண்மை உதாரணம். என்ன இப்போ புது வருஷம் வருதுன்னு சொன்னா வீட்டுல எல்லாம் ஒரு வீடை வந்து ஒரு புதுமையாக மாத்திரம் என்னன்னு சொன்னா டஸ்ட் தட்டுறோம்.
மாத்திரம் ஏன் ஆக்களும் கொள்கைகள் எடுக்கிற வினம் சில பேர் வந்து அப்ப எடுக்கிற வினம்
அதே போலதான் ஒவ்வொரு மனுஷருக்குள்ள உள்ள கசப்பான அனுபவங்கள் எல்லாத்தையும் கொண்டு வெளியால போட்டு அதை கொளுத்தி மூடி போட்டு இனி வர போற புதிய வருஷத்துல ஒரு நல்ல மாதிரி வாழும்.
உண்மைதான். ஏன் அந்த வருஷம் ஆண்டு செய்கிற நல்ல காரியம் தான் நாங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக அந்த அந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்குமென்று செய்கிறது.
ஆனா உண்மை ஓராம் தேதி என்றைக்குலாம் யாருமே வந்து என்ன சொல்லுவாங்க, கடன் வாங்கக்கூடாதுவாங்க, சண்டை சோழி பிடிக்கக்கூடாது, எப்போ என்னன்னு
ஓ
நல்ல நல்லா இருக்கும்.
சொன்னா அந்த வருஷம் ஃபுல்லாக தான் நடக்குமே.
அதான் நடக்குமாம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே இருந்தால் நல்லமே.
ம்
நான் அப்படியே எல்லாருக்கும் வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
யாரா கதைக்காம கோவிக்காம கூட இருக்கிறோமோ அவையெல்லாம் கதைக்காம விட்டுனா அதே பின்ட்ரெஸ்ட்ல போடுவீங்க என்ன ஒரேடியா.
கண்டிப்பாக உண்மைதான்.
அது சகோதரங்களா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான், எல்லாருக்குமே ஒத்து.
உண்மைதான்.
அதனால நானஞ்சு முதலாம் தேதி வருஷம்னு சொன்னா உண்மையா இல்லை புள்ளா கதையண்டு இல்லை, ஒரு சின்ன விஷயத்துல கூட நாங்கள் சின்னத்து தெரியாது.
புள்ள கதை தான்.
ஏன்னு சொன்னா அப்படி இருந்தால் அது அம்மா சொல்லுவா, அப்புறம் அது அதே வருஷம் ஃபுல்லாக அப்படி வருமென்று சொல்லிவினோம். அதனால நாங்கள் எப்போவுமே அப்படி இல்லை.
உண்மைதான்.
ஆனால் அந்த அந்த ஆண்டு கொஞ்சம் கேப்பில் இருக்கிறது.
டாடி திருந கண்டமோ
அப்போ ஓராந்தேதி கடற்கரை போகிறதோ
ஓராம் தேதி வந்து அங்கே அப்படிதான். ஆனால் ஓராம் தேதி நல்ல சனமாக இருக்கும் கடற்கரையில எல்லாம் போய் பார்க்கலாம் கொள்ளலாம்.
ஓ, புதிய வருடம் வந்து எல்லாருக்கும் தானே புது வருஷம்.
ம் அதுதான் அதான் எல்லாரும் உண்மை தானே.
அதுக்கு அதாவது கிறிஸ்டியன் என்று சொல்லல, எல்லாருக்குமே என்ன. ம்.
நான் வெறும் கேட்க வைக்கிறேன்.
ஆ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் கேக்கு. இந்த முறை இந்த முறை வந்து கொண்டாட்டம் வந்து பெரிய அக்கா தானே ஒவ்வொரு வருஷமும் செய்கிறவா.
ஆனால் இந்த வரியம் என்ன நத்தாலும் புதன்கிழமை தான், வரியமும் புதன்கிழமை தான் வருது.
ஆ பார்த்தீங்களே, நான் நல்ல ஒற்றுமை அப்போ.
ஆ. உண்மையிலே இந்த இறுதி கடைசிக்குள்ளேயே இவ்வளவு விபத்துக்கள் நடக்குது, நான் ஆக்சிடென்ட் நடக்கும்.
அது நல்ல நல்ல சந்தோஷம்.
இப்போ கூட அம்மா போய்க்குள்ள சொன்னேன், டிப்பர் உண்டு ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டு வயசு பிள்ளை அதுலேயே சரியா மோட்டார் சைக்கிளில் வந்து அவரோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் சீரியஸ் என்ன.
கருமம். ம் கருமம் ஆமாம்பா.
அப்போது
ஆக்சிடென்ட்
எங்கள் கிளிநொச்சியோ பழைய இவங்க வரைக்கும் அம்மா நான் பார்த்தீங்களா கருமம்.
ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட். ம். அப்போ எப்போவுமே வாகனங்கள் ஓட்டேக்க அதுவும் சின்ன பிள்ளைகளை கொண்டு இருக்க இவ்வளவோ நிதானத்தோட சரியணும்.
அதான் அம்மா என்னதான் அதில் பேசின வானு இரவுல தெரியாதே என்று.
அண்டை அண்டை இப்படித்தான். அண்டை அண்டை நான் இந்த கோயிலில் வேலை செய்ய பெண்கள் வந்து அப்படியே விழுந்தான் மூர்த்தி
ம்.
ஆ பார்த்தீங்களா?
விழுந்த ஒருத்தனை காலை அப்படியே தேய்ச்சி போ ஓடி போய் நாங்கள் அப்புறம் தூக்கி விட்டேன்.
ஆ அது தூக்கி விட்டேன். அதான்.
ம்
ஆனால் உண்மையாகவே இப்போ வந்து வருஷ கடைசி என்னமோ தெரியல, நிறைய இழப்புகள் நடந்து கொண்டிருக்கு. அதுவும் கொஞ்சம் சிறு சிறு வயசு குறைஞ்சாக்கள் தான் கூடுதலாக வந்து இறப்புகள் நடந்து கொண்டிருக்குது.
அதுதான் உண்மையிலேயே யாருக்குமே அப்படி ஒன்று வரக்கூடாதுன்னு கர்மா. ம்.
அதுக்கு முதல் கடவுள்கிட்ட எல்லாருமே வேண்டிக் கொள்ளணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கிறத யாருக்கும் ஒரு இறப்பு சம்மந்தமான ஒன்றும் வரக்கூடாது.
மோட்டர் மோட்டர் சைக்கிளும் மோட்டர் சைக்கிள் மோட்டர் சைக்கிள் நல்லா கார் ஓடுங்கோ, நல்லா ஸ்லோவாக போங்கோ, எல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது.
உண்மைதான், அதுதானோ. அது என்ன நாங்கள் நல்ல இதாக போனாலும் இந்த
நான் இல்லை
சொல்லிக்கொண்டு.
சில பேர் பாராக்கள் சொல்லி கொண்டு அதுதான்
நாங்கள் போ எப்படி போனாலும் பாரம் கொண்டு வந்து இடிச்சு விட்டுருவோம். அதான் பிரச்சனை.
ம்.
அப்படிதான் இன்றைக்கு நடந்த ஆக்சிடென்ட், அப்படிதான் நடந்த அந்த டிப்பர்காரெல்லாம் பிள்ளையாம என்ன கர்மம் அப்படி நடக்கிறதுக்கு முதல்
ஆ. சரி, அப்போ இன்றைய மாலை பொழுது வந்து ஒரு சின்ன ஒரு கூட்டமைப்போட போகுது என்ன?
பொழுதா உண்மைதாங்க.
இரவுக்கு நல்ல மழை ஒன்று போல என்ன?
ம்.
உண்மைக்கேனா
ம்.
பாலூட்டி வளர்த்த கிளி,
அப்போ இன்றைய நைட் சாப்பாடு
அவர் ஒரு சின்ன ஒரு பாட்டோட முடிப்பேன். அப்படி சின்ன நான் பாட்டு பாடுவோம், நல்லா இருக்கு.
ஒரு பழைய பாட்டு ஒன்று கொடுப்பேன்.
ஓ
பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி, பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு செல்லம்மா எந்தன் செல்லம்மா.
அது உங்களுக்கு.
பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு செல்லம்மா எந்தன் செல்லம்மா. நீதிக்கே துணிஞ்சு நின்றேன்
அம்மா
ஓ.
நினைத்ததெல்லாம் ஜெயித்து வந்தேன், நீதிக்கே துணிஞ்சு நின்றேன் நினைத்ததெல்லாம் ஜெயித்து வந்தேன். வேதனைக்கு ஒரு மகனை வீட்டினிலே வளர்த்து வந்தேன், வேதனைக்கு ஒரு மகனை வீட்டினிலே வளர்த்து வந்தேன் செல்லம்மா எந்தன் செல்லம்மா. காணுமா?
சூப்பர் சூப்பர், உண்மையா நல்லா இருந்துச்சு. நான் சத்தியமா நல்லா இருக்கு. நானே கேட்டுக்கொண்டு நல்லா இருக்கு.
ஆனால் கேட்க ஆசையாக கிடக்கு.
அந்த அடிக்கிறது நல்லா இருக்கு.
நல்ல பாட்டு, சூப்பர் சூப்பர்.
சின்னோண்ணா நீங்கள் அடித்து பாடுறது உண்மையாக நல்லா இருக்கு. எல்லார்டையும் ஒரு ஒரு திறமை இருக்கு. சின்னோண்ணா நல்ல திறமை இருக்கு. அப்போ நீங்கள்
அதே போல் இந்த இறுதி கடைசியில் நானும் ஒன்று சொல்ல கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறேன். நானும் வந்து நிறைய ப்ரே பண்ணுறேன்னு சொன்னால் உண்மையிலே எல்லா சகோதரங்களும் எங்களோட ஏழு சகோதரங்கள் எல்லாருமே எல்லாரும் பாசம்தான் இல்லையண்டு இல்லைன்னு. உண்மையிலே எல்லாரும் அடித்தாலும் பிரிஞ்சாலும் எவ்வளோதான் ஒன்று வந்தாலும் எல்லாருமே பாசம் கூட.
ஓ
ஆனால் உண்மையிலே என்னென்னு தெரியாது, எங்களோட மூத்த அண்ணா வந்து என்னில் வந்து சரியான ஒரு அன்பு.
அதான்ப்பா.
ஆனால் அதே போல் தான் அண்ணா வந்து அண்ணாண்டா எனக்கு அப்படியே உயிர்.
ஆமாம், அதான் கண்டிப்பாக.
என்னென்னு சொல்ற ஒரு அண்ணாண்டா எனக்கு அந்த இப்போ கூட அந்த என்னன்னு சொல்ற அந்த ஒரு தாகம் எடுத்த மாதிரி.
ஐயோ சவரம் வந்து இப்படி வெட்டி பேர்
அதுதான்.
இல்லை அது வட்டினால் என்னவோ தெரியல எனக்கு உண்மையில என்னன்னு சொன்னால் அந்த ஒவ்வொரு இதுலேயும் வந்து உண்மையிலே அண்ணா வந்து உண்மையிலே அண்டைக்கெல்லாம் அந்த காலையில் அண்டா அடிக்கடி என்ன கால் பண்ணி அனு
ஒரே பாசம். அது உண்மை உண்மை சவரம்
ஆமாம்,
அண்ணா அனுச்சு ஆஸ்பத்திரி போவோமா போவோமான்னு சொல்லி எனி டைம் கால் எடுக்க என்ன சாப்பிட்டீங்க கொண்டீங்கன்னு சொல்லி உண்மையிலேயே ஒரு மூத்த சகோதரனாக இருந்தேன். அதுவும் ஒரு ஆம்பளை சகோதரமாக இருந்தோண்டு இன்று வரைக்கும் இவ்வளோ தூரம் எங்களை அந்த அன்பை வச்சு கண்ணை கேட்கணும். அது கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இவ்வளோ ஒரு பாசமான ஒரு சகோதரனை எங்களுக்கு தந்ததுக்கு என்ன அதுக்காக மற்ற கல்யாணம் இல்லை, அதே போல தான் நானும் எல்லாருமே அப்படித்தான்.
கண்டிப்பாக. எல்லாருமே அப்படித்தான் உண்மையாவே. ஓ
அதில் அந்த ஸ்பெஷலான்னு
இல்லை இல்லை இல்லை
ஓ கண்டிப்பாக
சொல்லுவாங்களே அந்த வகையில் உண்மையில எங்களோட அண்ணாவை நாங்கள் தேர்ந்தெடுக்கலாமா?
இல்லை இல்லை
கண்டிப்பாக. உண்மை சௌரங்கள்ன்றது எல்லாருக்கும் சண்டைகள் வரும்.
ம்
எல்லாருக்குமே எல்லா பிரச்சனைகளும் வரும். ஆனால் அது எல்லாத்தையும் மறந்து வாழ்றதான் மனுஷர் என்ன.
இதே பாசம் பணிவு என்றென்றைக்கும் நிலைத்திருக்கணும். என்ன வயசு போனாலும் அப்படியே
உண்மைதான்.
பா பா பாசம்ன்றது எப்பயும் அழியாது.
இருக்கணும். ம்
கண்டிப்பாக. ஓகே, அப்போ இந்த நல்ல வீடியோவாக இருக்க போகுது இன்றைக்கு என்ன.
ஓ அது வந்து விட்ட தானும் இந்த கணக்காக
ம் சரி ஓகே. என்ன சரி ஏதாவது ஒரு காணொலி பதிவுல தானே வேணுமே.
கண்டிப்பாக.
ம் சில பேர் எழுதுவாங்க
அதெல்லாம் கேட்கக்கூடாது.
போகிறாங்க போராட்டுக்கும் பாரது வரட்டுக்கும் அந்த அதுவும்
அதெல்லாம் கொடுங்க. அதெல்லாம் அப்படித்தான்.
போனால் போகட்டும் போனால்
பாவம் பசிக்குதான். சரி ஓகே.
ஆமாம்,
ம் ஓகே, இதோட எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ளுவோம்.
போனால் போகட்டும்.
இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
மீண்டும்
இன்னும்.
ஆனால் ஏ எங்களோட பாட்டை பார்த்து பேசுங்க.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.